வணக்கம். நான் 2003 முதல்ல அமெரிக்காவுக்கு போகிறப்ப நிறைய கனவுகளோடு தான் போனேன். நான் அங்கே வேலை பார்க்கலாம் போல். ஃபெட்னாங்கிற அமைப்பு, ஃபெடரேஷன் ஆஃப் நார்த் அமெரிக்கன் அசோசியேஷனில் பேச கூப்பிட்ருந்தாங்க. அப்போ நான் போயிருந்த போது என் கூட வந்த அந்த குழுவினர் எல்லாருமாக சேர்த்து முதல் முறை அமெரிக்காவுக்கு வந்ததுனால எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்போ எங்களை அங்கே இருந்த தமிழ் சங்கத்தை சார்ந்த நண்பர்கள் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போனாங்க. அப்போ தான் நான் ஏஎல் யூனிவர்சிட்டி போயிட்டு வந்தேன். நயகரா ஃபால்ஸுக்கு எங்கள் குழுவோடு போனோம். அப்போ அப்படி போனபோது நான் அந்த முன்னாடி டிரைவர் சீட் பக்கத்தில் உட்காந்துருந்தேன். போகிற போது நான் ரெண்டு பக்கம் பார்த்துக்கிட்டே போகிறப்ப ஒரு போர்டு பார்த்து ரொம்ப வியப்பாக இருந்துச்சு எனக்கு. அந்த போர்டு என்ன தெரியுங்களா? ஏர்னஸ்ட் ஹெமிங்வே பற்றி. அவருடைய பிறந்த ஊர் இங்கேருந்து ஒரு 40வது மைலில் இருக்குன்னு வந்தது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அமெரிக்காவில் கிலோமீட்டர் இல்லை, இன்னமும் மைல் தான் வச்சுருக்குறாங்க. நம்ம அளவு தூரம் சொல்லுவோம்ல, 5 மைலுங்க 8 மைல். நம்ம பழசு மைல் சொன்னோம், அப்புறம் கிலோமீட்டருக்கு வந்துட்டோம். ஆனால் அங்கே மைல் தான் இருக்குது. உடனே என் கூட இருந்த நண்பர்கிட்ட கேட்டேன், அங்கே போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு. இல்லை, நம்ம இரவு லைட்டு பார்க்க போகிறோம் இதில் நயகரா ஃபால்ஸில், அதனால் இப்போ நம்ம போக முடியாது, இன்னொரு தடவை போகலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் பேசிக்கிட்டே வர்றேன் அந்த ஏர்னஸ்ட் ஹெமிங்வே பற்றி. எதுக்காக நான் அதை பற்றி கேட்டேன் அப்படின்னா, எனக்கு பிடித்த புத்தகங்கள்னு யாராவது கேட்டால் அதில் நான் முக்கியமாக இந்த ஏர்னஸ்ட் ஹெமிங்வேனுடைய புகழ்பெற்ற நாவலான sea and the old man, கடலும் கிழவனும் என்ற அந்த நூலை தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். அதாவது தன்னம்பிக்கை, முன்னேற்றம் எல்லாத்துக்குமே அதை நிறைய சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாவலை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், நிறைய பேச போகிறோம். இவரை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இவர் பிறந்த ஆண்டு 1899. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இல்லியானிஸ் மாநிலத்தில் ஒக்பார்க் என்கின்ற ஒரு சிற்றூரில் பிறக்கிறார். இவருடைய தந்தையார் அந்த பகுதியில் ஒரு கிராமிய வைத்தியர், அவ்வளோதான். வீடுகளுக்கு போய் வைத்தியம் பார்த்து அந்த பணத்தில் இவங்க சாப்பிடுவாங்க. ஏழ்மையான குடும்பம்தான். இவர் பள்ளிக்கூடம் அதிகமாக போனாரா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் தன்னுடைய 18வது வயதில் இவர் அப்போது நடந்த இத்தாலிய யுத்தத்துக்கு ஆட்கள் எடுத்த போது இவர் ஆம்புலன்ஸ் டிரைவராக போகிறார், ஓட்டுநராக போகிறாரு, ஆம்புலன்ஸ்க்கு ஓட்டுநராக போகிறாரு, யுத்த காலத்துக்கு போகிறாரு. இந்த மூணையும் சேர்த்து வச்சுக்கோங்க. யுத்த காலத்துக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு 2-3 ஆண்டுகள் அங்கே அதில் பணிபுரிகிறாரு. அதெல்லாம் பார்த்த உடனே அதை பதிவு பண்ணணும் போல தோணுது. அப்போ தான் முதல்ல இவர் எழுதுகிற ஒரு செய்தி வெளியாகுது.
என்ன எழுதினார் அப்படின்னா, away you will never be ஒரு நாவல் எழுதுறார். அது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா யுத்தகலத்தை பற்றியும் இவர் பெற்ற அனுபவங்களை பற்றியும் சொல்லலாம். 1920லேருந்து 26 வரைக்கும் இவர் வந்து பத்திரிகை துறையில் இவர் பணியாற்ற தொடங்கினார். பத்திரிகை துறையில் வேலை பார்த்தாலுமே இவருக்கு கவனம் முழுவதும் என்ன அப்படின்னா போர் நடக்கக்கூடிய இடங்கள், யுத்த இடங்கள், இதை பற்றிய செய்திகளாகவே அவர் எழுதிட்டுருக்காரு. இது கொஞ்ச காலம் இப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கு பிறகு இந்த 20லேருந்து 26 இவர் பத்திரிகையாளராக இருந்தபோது 1923 3 கதைகளும் 10 கவிதைகளும் அப்படிங்கிற ஒரு தொகுதியை வெளியிடுறார். ஆனால் அது பெரிய வெற்றியை தந்ததாக தெரியல. அதாவது இவர் என்னன்னா அயராமல் பயணம் பண்ணுறாரு, பயணம் பண்ணதை விடாமல் பதிவு பண்ணுறாரு. பதிவு, பயணம், பயணம், பதிவு, எழுத்து, இது இவருடைய தொடர்ந்த இதாக இருக்குது. 1926 சூரியன் உதயமாகிறான் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதுறாரு. அதுக்கு பிறகு 3 ஆண்டு கழித்து பிற்பகலில் நிகழ்ந்த மரணம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கதையும் எழுதுறாரு. ஆனாலும் கூட இவருடைய இலக்கு நோக்கிய அந்த பெரிய நாவல் இன்னும் வரலையோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. அது என்ன, 1933 வென்றவனுக்கு ஒன்றுமில்லை அப்படின்னு ஒரு வித்தியாசமான பேரோட ஒரு நாவலை வெளியிடுறார். திரைப்படங்களுக்கு, அந்த கால திரைப்படங்களுக்கு பல படங்களுக்கு போய் வசனம் எழுத போகிறாரு. சில வெற்றி பெற்றன, சில வந்து பெருசாக வெற்றியை தரலை. இதே மாதிரி இவருடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. 1950, 51 இதுதான் இவருடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான காலகட்டம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 1951 தான் இவர் எழுதின கடலும் கிழவனும் என்கின்ற நூல் வெளிவருது. இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த கதையில் இது வரைக்கும் இவர் வந்து போர் பற்றி எழுதியிருக்காரு, மற்ற செய்திகளை பற்றி எழுதியிருக்காரு. இந்த கதையில் பெண்ணே கிடையாது, கதாநாயகி இல்லை, வில்லனே கிடையாது, யுத்தம் கிடையாது, வேறு எதுவும் இல்லை. ஆனால் இந்த நாவல் தான் இவரை உலகுக்கு அடையாளம் காட்டியது. இந்த நாவல் நோபல் பரிசை பெற்றதோடு புலிட்சர் விருதையும் பெற்றது.
படமாக எடுக்கப்பட்ட போது ஆஸ்கார் விருதையும் பெற்றது கூட சொல்லுவாங்க. இத்தனை பெரிய ஒரு ஆற்றலை கொண்டதாக இந்த நாவல் இருக்குது. இப்போ கூட தமிழில் இதை நல்லா அருமையாக மொழிபெயர்த்து காலச்சுவடில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு மனிதன் பட்டினி கிடக்கக்கூடிய சூழலில் ஒரு மீனவன் மீன் பிடிக்க போகிறப்ப ஒரு அவனை காட்டிலும் பிரம்மாண்டமான ஒரு சுறா மீன் அவனுடைய இதில் மாட்ட, அந்த சுறா மீனை கரைக்கு கொண்டு வந்துட்டானா, இல்லை சுறா மீனுக்கு இவன் இரையாயிட்டானா, சுறா மீன் இவனுக்கு இரையானதா, சுறா மீனுக்கு இவன் இரையானானா, இதுதாங்க அந்த நாவல். இந்த செய்தி எனக்கு நான் ஒரு வரியில் உங்களுக்கு சொன்னாலும் கூட இதை படிக்கிற போதெல்லாம் நமக்கு அதில் ஒரு பயமும் பதட்டமும் ஏற்படும். கடலுக்குள்ளே நம்ம நிற்கிற மாதிரியே இருக்கும். அப்படியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு நாவல் வடிவத்தை அவர் தந்திருக்கிறாருன்னா அது சாதாரணம் இல்லை. அத்தகைய பெருமை மிகுந்த இவர் வந்து இந்த நாவல் வந்து இவர் ஆங்கிலத்தில் எழுதினாலும் கூட உலக மொழிகள் எல்லாவற்றிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. எல்லா இடங்கள்லையும் பரிசுகளையும் பெற்றிருக்கு. 1961 தன்னுடைய 61வது வயதில் இவர் மரணமடைந்தார். இப்படி இவர் மரணமடைந்தார் என்பதை காட்டிலும் இன்றைக்கும் கூட கடலுங்கிழவனும் புத்தகத்தை கையில் எடுத்து புரட்ட ஆரம்பித்தா நம்மோடையே சேர்ந்து ஏர்னஸ்ட் மில்லர் ஹெமிங்வே பயணப்பட்டு வருகிறாரோ என்கின்ற ஒரு மகிழ்ச்சியோ அல்லது ஒரு சந்தோஷமோ நம்முடைய மனதுக்குள்ளே ஏற்படும். அவர் நம்மை பின்தொடர்ந்து வருகிறார் அல்லது நாம் அவரை பின்தொடர்ந்து போகிறோம் என்ற ஒரு எண்ணம் ஏற்படும். அப்படியாக வாசகனை தன்னோடு இழுத்து செல்லக்கூடிய ஆற்றல் இவருக்கு கிடைத்தது எப்படி என்றால், இவருடைய பயணங்கள், இவருடைய அனுபவங்கள், இவருடைய யுத்தகல பதிவுகள், வாழ்க்கையில் கிடைத்த எல்லா வகையான அனுபவங்கள் இவைதான் எழுத்தாக மிளிர்ந்தன. ஏர்னஸ்ட் ஹெமிங்வே ஒரு மறக்க முடியாத மனிதர். மறக்காமல் கடலும் கிழவனும் வாங்கி படித்து பாருங்கள், நண்பர்களுக்கும் கொடுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலோடு சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.